நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாத பலன் பார்த்துட்ருக்கோம். சொல்லப்போனால் துலாம் ராசிக்கு ஒரு நல்ல ஹாப்பியான டைமிங் தான் சொல்லணும். ஏன்னா கடந்த வருஷத்தில் கொஞ்சம் சங்கட்டமான சூழல் அனுபவிச்சிருப்பாங்க. கேது பகவான் இருந்தார், அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனி நடந்தது. அது எல்லாமே விலகிட்டு ஒரு வருஷமாகவே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. சொல்லப்போனால் எது எடுத்தாலும் ஒரு வெற்றி அமைப்பு அப்படின்றது துலாம் ராசிக்கு நல்லாயிருக்கும். தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு விளையாட்டு வெற்றி, ஏதாவது வந்து வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகளில் வெற்றி அடையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். புதுதாக புதுசாக ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்கனாலும் அதுவும் நல்லாயிருக்கும். புதுசாக வந்து வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அது நல்லாயிருக்கும் அப்படின்றதும் உண்டு. தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். சொல்லப்போனால் வந்து உங்களுக்கு குரு பகவான் நல்ல அமைப்பில் கொடுக்க மாட்டார். ஏன்னா துலாம் ராசிக்கு மூணு ஆறு குடையவராக வந்துட்டு இருக்காரு. அவர் எட்டில் மறைஞ்சதும் நல்ல அமைப்பு தான். அதனால் உங்களுக்கு குரு பார்வை இல்லை அப்படின்ற மாதிரி பயப்பட தேவையில்லை. அந்த குரு பார்வை அமைப்பு இல்லைனாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து முன்னேற்றமாக செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நல்லாவே இருக்கும். ஆக உங்களுடைய குழந்தைகள் படிப்பு திறனாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணங்களாக இருக்கலாம், தொழில் விஷயங்களாக இருக்கலாம், ஒரு ஏதாவது வந்து ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாங்குறது, விற்கிறது, கரார் பண்ணுறதா இருக்கலாம், பண விஷயங்களை எங்கேயாவது வந்து கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறதா இருக்கலாம். எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல அனுகூலமான பலனாகவே இருக்குது. பன்னெண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் உட்காந்துருக்காரு. ஒரு தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்கும் அப்படின்றது மட்டும் கொஞ்சம் இருக்குது. அதனால் உடம்பு ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிட்டு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அடுத்த கட்ட வேலைகளை நீங்கள் அடுத்தடுத்து தொடங்கிட்டே போகலாம். எல்லா வித சுப நிகழ்வும் பண்ணக்கூடிய சான்ஸு துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய அனுகூலமாகவே இருக்குது. இவங்க வந்து இதை பயன்படுத்தி இந்த மாதம் அதை பண்ணிக்கலாம். இது வந்து பொதுவான துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன் மட்டும்தான். அவங்களுடைய சுய ஜாதகத்தில் திசாபுத்தி சப்போர்ட் பண்ணால் இன்னும் ஹைலைட்டாக பண்ணக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கும். அப்போ உங்களுடைய திசாபுத்தி உங்களுக்கு இப்போ அனுகூலமாக இருக்குதா அப்படின்ற மாதிரியும் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.